ஏன்னா Vijay சாரை பிடிக்காதவங்க யாருமே சொல்லவே முடியாது. அவ்வளவு எல்லாருக்கும் பிடித்த ஒரு அற்புதமான கலைஞன். Vijay சாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த பிறந்த நாள் பொன்விழா ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்களை உங்களுடைய பலத்த ஒரு கரகோஷம் மூலியமாக நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். ஒரு கட்சியினுடைய தலைவராகிட்டாரு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இப்படி ஒரு அற்புதமான விழாவை ஏற்பாடு செய்து நலத்திட்ட உதவிகளை இங்கே மட்டும் இல்லை எல்லா இடத்துலையும் வழங்கிட்டு இருக்காங்க. இங்கே ரொம்ப அற்புதமாக சீரும் சிறப்புமாக நடத்தக்கூடிய இந்த பகுதியை சார்ந்த மாவட்டம் செயலாளர் அன்பு தம்பிமார்கள், அண்ணன்மார்கள், எனக்கு வந்து அன்பு தம்பி திலீப் ரொம்ப நல்லா தெரியும். திலீப் வந்து சொன்னார், இந்த மாதிரி தளபதியுடைய பிறந்தநாளுக்கு ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறோங்க, நீங்கள் டெஃபினட்டாக வரணும் அப்படின்னாரு. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்துடுவேன் அப்படின்னேன். ஸோ அதனால் அந்த விழாவுக்கு கலந்துக்கிட்டோம். நேற்று நைட்டே நாங்கள் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரோஹிணி தேட்டரில் போக்கிரி படத்துக்கு சரியான செலிப்ரேஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் கமலா தேட்டரில் துப்பாக்கி திரைப்படத்துக்கு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணோம். இப்படி ஒவ்வொரு தேட்டர்லேயுமே அழகிய தமிழ் மகன்லேருந்து எல்லாமே ரீ ரிலீஸ் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதுவரையும் அந்த ரீ ரிலீஸிலே ரெக்கார்டு பிரேக் பண்ண ஒரே படம்னா அது கில்லி மட்டும்தான். அந்த ரெக்கார்டை இன்னும் அடுத்து எப்படி பிரேக் பண்ணாருன்னா அது கண்டிப்பாக தளபதி தான் பிரேக் பண்ணுவாரோ. அந்த மாதிரி திரும்ப ஒரு ரீ ரிலீஸ் படங்கள் வந்து அவருக்கு நிறைய படங்கள் இருக்குது. அதே மாதிரி நான் நிறைய தொலைக்காட்சியில் என்கிட்ட கேட்டாங்க, சாருக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. நான் வந்து ரசிகர்களின் ஒருவனாக தான் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம், அவர் இதுதான் எனக்கு கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை தயவு செய்து வேண்டாம். உங்களை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு கோடான கோடி ரசிகர்கள், குட்டீஸ்கள், அன்பு தம்பிமார்கள், உடன்பிறப்புகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால் அதை மட்டும் நீங்கள் நிப்பாட்டிட வேண்டாம். தொடர்ந்து எங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு படமாவது நீங்கள் ஆன் ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டே இருங்க. உங்களை தூக்கி கொண்டாடுறதுக்கு அத்தனை ரசிகர்கள் இருக்காங்க உலகம் ஃபுல்லாக. ஏன்னா அவர் முத முத எப்போ ஒரு குழந்தைகளையும் பெண்களையும் ஒரு நடிகனுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்ட்டா அதை அசைக்கவே முடியாது. அந்த வகையில் தளபதி Vijay சாருக்கு வந்து ஒட்டுமொத்த ஃபேமிலியையும் கட்டி போட்டு வச்சிருக்காரு. அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தளபதி சார். இன்னும் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டல்ல, எழுபத்தைந்தாவது ஆண்டுல நூற்றாண்டு விழாவும் இதைவிட சீரும் சிறப்புமாக நிறைய நலத்திட்ட உதவிகளோடு நீங்கள் தூக்கி வச்சு அவரை கொண்டாடி அழகு பார்ப்போம் நம்ம எல்லாருமே அப்படின்றத சொல்லிட்டு, பொதுவாக அன்னைக்கு காலையில் கூட கமலா தேட்டரில் கேட்டாங்க, Vijay சார் மாதிரி பேசுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், Vijay சார் மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க, ஆனால் வந்து அவங்க அப்பா மாதிரி வந்து யாரும் பேசுனதில்லை. நான் வேணா அங்கே வேணா வந்து சர்ப்ரைஸாக வந்து பேசட்டுமா அப்படின்னு தேட்டரில் போய் பேசினேன். உங்களுக்காக பேசலாமா? என்ன தளபதி ஃபேன்ஸ்னா இவ்வளவு அமைதியாக உட்காந்து கேட்டால் எப்படி அது Thalapathy fans? Okay, S S C sir வந்து இங்கே பேசியிருந்தா எப்படி இருக்கும்?
அதாவது சார், என் பிள்ளை வந்து இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நான் உண்மையிலே பெருமைப்படுறேன் சார். ஏன்னா அத்தனை தம்பிமார்களையும் தன் வசப்படுத்தியிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. ஆனா என் பிள்ளை Vijay கண்டிப்பா உங்களுக்கு பண்ணுவாரு சார். அதை நான் எதிர்பார்க்கிறேன் சார். எனக்கு அவர் மட்டும் பிள்ளை இல்லை சார், இங்க வந்திருக்க ஒவ்வொரு ஆளுமே ஒவ்வொரு பிள்ளைங்களும் என்னுடைய பிள்ளைங்கள் மாதிரி தான். உண்மையிலே அவர் வந்து அவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை ரசிகர்களுக்கும் ஒரு தகப்பனா நான் அந்த இடத்துல வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் காமெடியிலையும் கலக்கிறாரு, ஃபைட் சீக்வன்ஸ்லையும் கலக்கிறாரு. அதை நினைச்சா எனக்கு உண்மையிலே ஆனந்த கண்ணீரே வருது சார். இன்னமும் நிறைய படங்கள் நடிக்கணும், எப்பொழுதும் அவருடைய ரசிகர்கள் நீங்க அவருக்கு உறுதுணையா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு அந்த பிள்ளையை வந்து ஆண்டவன் நிறைய கொடுக்கணும். அந்த பிள்ளைக்கு தோள் கொடுக்கக்கூடிய இந்த தம்பிமார்களுக்கும் நான் வணங்குற அந்த ஆண்டவன் நிறைய கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு என் பிள்ளைக்கு உங்களோட சேர்ந்து நானும் ஒரு ரசிகனா அந்த இடத்துல வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறேன். வாழ்த்துக்கள். அவர் வந்து பிளட்டி ஸ்வீட் சார். அவர்.